திருமதி சசிகலா அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ரொம்ப சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க, இனியும் பொறுத்து கொள்ள மாட்டேன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதிமுக ஒன்றிணையனும், ஒருங்கிணைந்த அதிமுக தான் சரியான விஷயம். அதற்கு வந்து ஒரு ஒரு முடிவு கட்டியாகணும், அதற்கு எல்லாரும் சேர்ந்து ஒன்றிணையணும் அப்படின்னு திருமதி சசிகலா அறிவிக்க, திரு TTV தினகரன் அவர்கள் நான் தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து விலகுகிறேன், பொறுத்து பொறுத்து பார்த்தேன், எதுவுமே கதைக்காலன்னு சொல்லி அவர் அறிவிக்க, திரு செங்கோட்டையன் அவர்கள் இன்று இல்ல நம்ம எல்லாரும் ஒருங்கிணைந்ததற்கான ஏற்பாடு பண்ணோம், அதை பத்து நாளைக்குள்ள பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஒரு கெடு விதிக்க, இந்த மூன்றும் காக்காய் உட்கார பணம் பழம் விழுந்த கதை அல்ல. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது வந்து எதேச்சையாக நடந்த விஷயங்கள் அல்ல, எல்லாருக்குமே ஒரு தெளிவு இருக்கு. அதனாலேயே திரு செங்கோட்டையன் அவர்கள் திரு TTV தினகரனுக்கு ஆதரவாக செயல்படுகிறார், திருமதி சசிகலாவுடைய ஆதரவாக இருக்கிறார் அப்படிங்கிறது இல்லை. நாம ஏற்கனவே பார்த்தோம். இன்னைக்கு வந்து ரொம்ப சட்டலா ஒரு வார்த்தையை குறிப்பிட்டார், இரண்டு முறை சந்தர்ப்பங்களை வந்த பதவிகளை வேண்டாம் என்று மறுத்தவன் நான் அப்படின்னு சொன்னார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஏற்கனவே அறிவிச்சிருக்கோம், கூவத்தூர்ல முதல் முதலமைச்சர் வேட்பாளர் வாய்ப்பாக அறிவிக்கப்பட்டவர் திரு செங்கோட்டையன் தான்.